அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான பல தகவல்களை நம்முடைய சேனலில் வெளியிடுவது வழக்கமாக வச்சுருக்கோம். ஆர்டிஐ மூலம் நம்ம கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் என்னென்ன மாதிரி ஏடுகள் பராமரிக்கிறாங்க, என்னென்ன மாதிரி கோப்புகள் அங்கே இருக்குது, ஸோ எந்த மாதிரி நடைமுறை இருக்குது, மத்திய மாநில அரசுகள் ஒதுக்குகிற பணத்தில் என்னென்ன மாதிரி திட்டங்கள் வந்து அங்கே நடைமுறைப்படுத்துகிறாங்க, ஊழல் நடக்குதா அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் கண்டிப்பாக ஊழல் நடந்தால் எந்தெந்த மாதிரி கோப்புகளை பார்வையிட்டால் ஊழலை கண்டுபிடிக்க முடியும் இப்படிங்கிற பல விழிப்புணர்வுகளை நம்முடைய சேனலில் தொடர்ச்சியாக பதிவிடுவது வழக்கம். பதிவிடுவது மட்டுமல்ல, நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நம்ம வந்து சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சி நிர்வாகங்கள் எங்கு அதிகமாக ஊழல் முறைகேடுகள் வருகிறதோ அந்த ஊராட்சிக்கு நம்ம வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நம்ம விண்ணப்பம் செய்து நம்ம கள ஆய்வுக்கு அனுமதி வாங்கி அந்த ஊராட்சிகளை நம்ம வந்து நேரடியாக சென்று ஆய்வு செய்வது நம்ம வழக்கமாக வச்சிட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் நம்ம எல்லா கிராம ஊராட்சியிலையுமே தவறு நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. குறிப்பாக பெரும்பகுதியான கிராம ஊராட்சிகளில் நிறைய முறைகேடுகள் நடக்குது அப்படிங்கிறதான் மக்களுடைய பெரும்பாலான கருத்து. இந்த கருத்துக்கு ஏற்ப நாமளும் நிர்வாகங்களை பார்வையிடும்போது அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை கோப்புகளை நாம் ஆய்வு செய்யும்போது அங்கே என்னென்ன மாதிரி விவரங்கள் நம்மளுக்கு கிடைக்கப்பெறுது அப்படிங்கிற உண்மைத்தன்மையை நாம் கணக்கில் கொண்டு தான் நாம் நம்முடைய சேனலில் தொடர்ச்சியாக பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த இந்த பதிவு வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே தான் இருக்கும். ஆல்ரெடி வந்து இதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஏன் நம்ம இதை செய்ய வேண்டியிருஇருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாத்மா காந்தி ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா, ஒரு நாடு வளரணும் அப்படின்னா முதல்ல கிராமங்கள் வளரணும். கிராமங்கள் தன்னிறைவை அடைந்தால் மட்டும்தான் ஒரு நாடு வல்லரசாக முடியும் அப்படிங்கிறத அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். அப்போ நம்ம ஏன் அதிகமாக கிராம ஊராட்சி பக்கம் நம்ம கவனங்களை செலுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி அமைப்புகளில் ரெண்டு விதம் இருக்குது. நகரம், ஊரகம், இந்த ரெண்டு விதம் இருக்குது. இந்த ரெண்டில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி நிர்வாகத்திற்கு மட்டும்தான் தலைவருக்கான நேரடி தேர்தல் நடக்குது. இங்கே என்னென்னா, கிராம ஊராட்சி நிர்வாகம் நினைத்தால் கிராமத்தை வளர்ச்சி பாதைக்கு நேர நகர்த்த முடியும் அப்படின்னு தலைவர் மற்றும் துணைத் தலைவருக்கான செக் பவர் அதிகாரத்தை இந்த நிர்வாகம் மட்டும்தான் பெற்று. ஆகவே ஒரு கிராமம் வளரணும் அப்படின்னு நினச்சா அந்த கிராமத்தில் தேர்வு செய்யப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் எல்லாமே ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நிச்சயம் அந்த கிராமம் வளர்ச்சி பாதையை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்க பல விஷயங்களை குறித்து இன்னமுமே கிராமப்புற மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு போய் சேரல. ஆகவே தான் நாம் பல விஷயங்களை இங்கே விழிப்புணர்வாக கொண்டு வரணுங்கிற நோக்கத்திற்காக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி ஒரு ஊழலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சோம், ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நம்முடைய இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் ஊழலை வந்து நம்ம வெளியே கொண்டு வர முடியும். ஆகவே தான் அந்த ஊழலை எப்படி வெளியில் கொண்டு வர்றது அப்படிங்கிற பயிற்சியை நம்ம கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். கொடுத்து கொண்டு பல கிராம ஊராட்சிகளில் கலாய்வு செய்வதற்கான சூழலை நம்ம உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இது எந்த நோக்கத்திற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமம் வளர்ந்தால் மட்டும்தான் ஒரு நாடு வளரும். ஆனால் லஞ்சம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், ஊழல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் நம்ம சேனலை ஒரு எதிரியாகவே பார்க்கும் சூழல் தற்போது உருவாயிருக்கு. ரீசெண்டாக நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழனி பகுதிகளில் நம்ம வந்து தொடர்ச்சியாக ஒரு சில கள ஆய்வுகளை நம்ம நிகழ்த்தின வண்ணம் இருக்கிறதுனால நம்ம சேனல் வந்து தவறான நோக்கத்துக்கு செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அதிகாரத்தில் இருப்பவர்கள் புகார் அளித்திருப்பதாக ஒரு நம்பகத்தன்மையான ஒரு தகவல் வந்திருக்கிறது. அது ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. ஒருவேளை புகார் அளிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக நாம் எந்த ஒரு செய்தியையுமே தவறான நோக்கத்தில் நாம் வெளியிடவே கிடையாது அப்படிங்கிறதை நிச்சயம் நான் நிரூபிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை வைத்து நிச்சயமாக நாம் நியாயத்தின் பக்கமும் நீதியின் பக்கமும் நிற்பதற்கு நாம் அஞ்சப்போவதில்லை என்ற தகவலை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, அதிகமாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் சப்ஸ்கிரைபராக இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி முன் வச்சேன், உங்கள் கிராம ஊராட்சி நிர்வாகம் சரியாக செயல்படுகிறதா அப்படிங்கிறத ஒரு கேள்வி முன் வச்சேன். கிட்டத்தட்ட மக்கள் பொதுவான கருத்தை எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். நம்முடைய சேனல் கம்யூனிட்டி பக்கத்தில் இது போன்ற கேள்விகளை நாம் கேட்பது வழக்கமாக வச்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய எங்களுடைய கிராம ஊராட்சி நிர்வாகம் சரியாக செயல்படுகிறது அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு நம்ம ஒரு மூன்று ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா ஆம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏதோ பரவாயில்லை அப்படின்னு மூன்று ஆப்ஷனை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆம் அப்படிங்கிறவங்க ஒரு பத்து சதவீதம் பேராக இருக்காங்க. இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு எழுபத்தி ஏழு சதவீதம் பேராக இருக்காங்க. ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்கிறவங்க கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம் பேராக இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டவங்க மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கவனித்து பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் பக்கமாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் பக்கமாக இதில் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிகப்படியான வாக்கு எதுக்கு செலுத்தியிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய கிராம ஊராட்சி நிர்வாகம் சரியாகத்தான் செயல்படுகிறது நான் கேட்ட கேள்விக்கு இல்லை அப்படிங்கிறவங்க தான் எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. பதிமூணு சதவீதம் பேர் ஏதோ பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் தொண்ணூறு சதவீதம் பேர் கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் திருப்தியின்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். இங்கே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேரில் குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி எழுநூறு பேருக்கு பக்கமாக இங்கே என்னென்னா நிர்வாகம் சரியில்லை, அப்படிங்கிற ஒரு சூழலை தான் இங்கே உருவாகிருக்கு அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இதன் இந்த இந்த ஒரு நம்ம ஓட்டு ஓட்டு முறையில் நம்ம இந்த கவனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கு சரிப்படுத்தப்பட வேண்டிய நபர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க தான் தன்னை சரிப்படுத்திக்கணும். மக்களே முன்னின்று நிர்வாகங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னா, சரி செய்ய வேண்டியது யாருன்னா நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அப்படிங்கிறதுல கவனத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே யாரெல்லாம் சரியான நிர்வாகத்தை செயல்படுத்தலையோ அவங்க நிச்சயம் செயல்படுத்துங்க. இல்லை என்ற பட்சத்தில் நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இளைஞர்கள் களமிறங்கி நிச்சயம் ஒவ்வொரு அலுவலகத்தையும் சுத்தப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கான தொடர் முயற்சியை நம்முடைய சேனலும் நம்முடைய டீமும் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பின்வாங்குதல் முயற்சியும் இல்லாமல் நிச்சயமாக தொடர்ச்சியாக நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிறதையே முன் வச்சுக்கிறேன். நன்றிகள், மகிழ்ச்சிகள்.